மூணு வாங்கணும், நாலு வாங்கணும், அப்படி வாங்கி வாங்கிட்டு பதினோரு மாடு ஆகிட்டு போம்.
மொத்தம் சார்
எல்லாமே கலப்படமான மாடு. எவ்வளோ பால் கறக்கும் வாங்கி நிறைய மாடுகள் வாங்கி அதில் நிறைய நஷ்டங்கள் வேண்டாம், ஒரு மாடு வேண்டாம் கொடுக்குற நிலைமைக்கெல்லாம் வந்துட்டு இடையில அப்படி சம்சார்ட்ட வாங்குவோம், போய் தேடி தேடி வாங்குவோம்னு சொல்லி தான் போய் போய் இளங்கண்ணுல எழுபது ரூபா சொல்லுவாங்க.
நஷ்டங்கள். சம்சாட்டை வாங்கணும். முப்பத்தி அஞ்சு ஒரு அறுபது எழுபது ரூபா சொல்லுவாங்க.
கண்டிப்பாக தான் வாங்கணும். வியாபாரத்தை வாங்கி புதுசாக மாடு வாங்குறோம், வியாபாரத்துக்கும் புண்ணாக்கு வைக்கிறதுக்குள்ள செலவு கூட நம்ம ஏன் பண்ண முடியாது.
ஏன் பண்ண முடியும்?
ரெண்டாவது வீத்து மாடு வெறும் இருபதாயிரம் வாங்கணும்.
ஆ நம்ம தன்காட்டு மாடுன்னு ம் வாங்க முடியும்.
நல்ல அறுபதாயிரத்துக்கு குறைஞ்சி வாங்க முடியாது. இதுக்கு பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் மாடு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவ
இதுல விரும்பினா கஷ்டம்ங்க, அப்படி விரும்பாதீங்கன்னு சொல்ல வரேன்.
பண்ண நஷ்டம். ஓகே, அப்படி விரும்ப கூடாது.
அந்த மாதிரி ரூபாய் வேணும்.
முப்பது ரூபாய்க்கு வாங்குனீங்க.
நூறு ரூபாய்க்கு சுக்கு, ஒரு சிரட்டை கருப்பட்டி, ரெண்டையும் வைங்களேன், அதுல இருபது கம்மி ஐயாயிரம் ஐயாயிரம் விற்கும்.
ம் கருப்பட்டி ஒரு ஐயாயிரம் வச்சுக்கோங்களேன். ஐயாயிரம் வச்சு ரெண்டு.
கறவை கூட இருக்கும்னு நினைப்பாங்க.
ஆ
கறவை மட்டும் கூட இருந்து முக்கியம் இல்லை. மாடு நோய் நொடிலாம்
ஒரு மேட்டு மூவாயிரம் வருதுன்னா இதோட.
வாங்க சொல்லுங்க.
ம்
கூட கூட்டு போற தரவாளி நல்ல மனுஷனா இருக்கணும்.
சார் தங்கள் பெயர்?
வெங்கடேஷ்,
வெங்கடேஷ் சார். நம்ம பண்ணை எங்க சார் அமைஞ்சிருக்கு?
கல்லிடைக்குறிச்சி, திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியிலேருந்து சிங்கம்பட்டி ரோடு வைராகுளம் கரெக்டில் அமைஞ்சிருக்கு.
கல்லிடை அமைஞ்சிருக்கு. ஓகே சார், நீங்க எத்தனை வருட காலமா நீங்க இந்த பண்ணையை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு.
அஞ்சு ஆறு வருஷமா. சரி ஓகே சார், உங்களை பத்தி சொல்லுங்க சார். நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இந்த ஃபீல்டுல எப்படி வந்தீங்க, என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
நான் டுவெல்த்து தான் படிச்சிருக்கேன்.
ஓகே
நான் வந்து சொந்தமாக அந்த விவசாயங்களுக்கு தோட்டங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் போடுறது, தெளிப்பு நீர் பாசனம் போடுறது, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு கவர்மெண்ட் கவர்மெண்ட் சப்சிடியோட பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே எல்லாம் வச்சிருக்கீங்க, கடை வச்சிருக்கீங்க.
திருநெல்வேலி ஜங்ஷன் மேம்பாலத்தில் கடையும் வச்சிருக்கேன்.
ஓகே சார்.
மாடு வளர்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்துச்சு.
ஓகே
ஒரு மாடு தான் வாங்கணுங்கிற ஆர்வத்தில் வளர்த்தோம்.
ம் ஓகே
வளர்த்து நம்ம ஒரு மாட்டை பால் கறந்துட்டு இருக்கும்போது திருப்பி மாடு செனை பிடிச்சி மாடை நிப்பாட்டும் போது வீட்டில் அந்த இந்த பாலில் காப்பி குடிச்ச டேஸ்ட்டுக்கு வேற மாடு வாங்க அடுத்தல வெளியில பால் வாங்கி குடிக்கிறது செட் ஆகலை.
ம் செட் ஆகல.
அப்போ ஒன்றுக்கு ரெண்டா வாங்கணும்னு சொல்லி ரெண்டு வாங்கணும். ரெண்டு வாங்கும்போது ரெண்டுன்னா பார்க்க செம்ம மாதிரி ஒரு ஆளை ஒரு ஆளை போடுவோமே, மூணு வாங்கணும் நாலு வாங்கணும், அப்படி வாங்கி வாங்கிட்டு பதினோரு மாடு ஆகிட்டு போவோம்.
மொத்தம் பதினோரு மாடு நம்மகிட்ட இருக்கு.
பதினோரு மாடு நம்மகிட்ட இருக்கு.
சரிங்க சார், நம்மகிட்ட என்ன இன மாடுகள் இருக்கு சார்?
எல்லாமே கலப்படமான மாடு தான். ஒரு pure Jersey, pure H F, pure Sindhu அப்படின்னு கிடையாது.
ஆ ம் ஓகே,
எல்லா மாடுலையுமே கலப்பண மாடு, பிளாட்டு மாடு, எந்த வெயில் வைக்க தாங்குற மாதிரி மாடா மாடை தான் வச்சிருக்காங்க வாங்கியிருக்காங்க.
தாங்குறக்கூடிய மாடா வாங்கியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மாடுல ஆரம்பிச்சு ரெண்டு மாடு அப்படி மாடா பெருக்கிட்டீங்க.
ஆமா, முதல்ல நிறைய நிறைய வியாபாரிகள்கிட்ட வாங்கி நிறைய பெரிய பெரிய மாடுகள் தான் வேணும், இவ்வளோ ரூபாய் கொடுத்து வாங்கணும், இவ்வளோ பால் கறக்கும் வாங்கி நிறைய மாடுகள் வாங்கி அதில் நிறைய நஷ்டங்கள் ஆயிட்டு எனக்கு.
நஷ்டங்கள் ஆயிட்டீங்கன்னு ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டீங்க.
அதனால மன உளைச்சல் ஆயிட்டு மாடே வேண்டாம், ஒரு மாடு வேண்டாம்னு கொடுக்குற நிலைமைக்கெல்லாம் வந்துட்டேன் இடையில.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் தான் நானா யோசனை பண்ணி எதுக்கு வியாபாரிகள்கிட்ட வாங்குறோம், நம்ம குறைஞ்ச மாடுகள்லாம் டேரெக்டாக போய் வாங்குவோம் அப்படின்னு சம்சார்ட்ட வாங்குவோம், போய் தேடி தேடி வாங்குவோம்னு சொல்லி தான் போய் போய் வாங்கினது தான் இந்த மாடுகள்லாம்.
சம்சாட்டை வாங்கணும். ம் இந்த மாடுகள் எல்லாம் ஃபர்ஸ்ட் ரொம்ப நஷ்டமாயிட்டு.
இந்த மாடுகள்லாம் போய் வாங்கினது தான். ஒரு சம்சார்ட்ட போய் பார்த்து அலைஞ்சி டேரெக்டாக வாங்கின மாடு தான் இது.
ஓ ஓகே சரிங்க சார். இது எப்படி என்ன விலைக்கு வாங்குனீங்க, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இந்த மாடு ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு ஆறு ஏழாயிரம் பதிமூணு லிட்டர் பால் கறந்துச்சு. இப்போ கொஞ்சம் மூணு நாலு மாதம் ஆயிட்டு நாலு மாதம் ஆயிட்டு செனா இன்னும் பிடிக்கல, இன்னும் செனை போடலை, ஊசி போடலை.
சென்னை ஆயிட்டு. ஆ ஓகே.
நாலு மூணு நாலு மாதம் இருக்கும்.
ம்
கரண்டி பெரிய கண்டை இப்பவும் ஒரு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பால் கறக்கு.
ஒன்பது லிட்டர் பால் கறக்கு. இது வாங்கின விலை என்னங்க சார்?
இந்த டயத்தில் முப்பத்தஞ்சு ரூபாய் வாங்கினேன்.
முப்பத்தி அஞ்சு.
ஒரு இளங்கண்ணுல சௌரியமா வாங்கிருக்கீங்க.
இளங்கண்ணுல. ஆமாம், சௌரியமாக மாடு ரெண்டாயிரத்து மாடு தான்.
ரெண்டாயிரத்து மாடு.
ஆமாம்,
ஆனா இது வியாபாரத்தை வாங்கினா எவ்வளவு சார் வரும்?
அறுபது எழுபது ரூபா சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க.
அறுபது எழுபது ரூபா சொல்லுவாங்க. முப்பது பாதி விலை குறைச்சு வாங்கிட்டீங்க.
பாதி விலைக்கு வாங்கிருக்கேன்.
ஒரு சம்சாட்டை வாங்குறது டைரக்டா சம்சாட்டை வாங்கிருக்கீங்க.
டேரெக்டாக சம்செட்டை வாங்கினேன். ஆமாம், சம்செட்டை தான் வாங்கணும்.
சம்சாட்டை வாங்கணும் சொல்றீங்களா சார்? ஓ,
வியாபாரத்தை வாங்கி புதுசாக மாடு வாங்குறோம், வியாபாரத்தை வாங்கினா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்க முடியாது.
ஒரு மாடு வாங்கினா ரெண்டு ஈத்து மூணு ஈத்து நாலு ஈத்து அது மாடு உடனே செனை பிடிச்சி நமக்கு பிரயோஜனமாக கிடைச்சா மட்டும்தான் அதில் உள்ள துட்டை ஏர்ன் பண்ண முடியுமே தவிர, அல்ல அட்லீஸ்ட் அந்த பால் வைக்கிறதுக்கும் புண்ணாக்கு வைக்கிறதுக்குள்ள செலவு கூட நம்ம ஏர்ன் பண்ண முடியாது.
ம், ஏன் பண்ண முடியாது. அதனால வந்து சார் நீங்க வியாபாரத்துக்கு நிறைய நஷ்டம் ஆயிட்டீங்கன்னா ரொம்ப நஷ்டம்.
நஷ்டம் ஆயிடுச்சா. அதே மாதிரி நம்ம மாடு இளங்கண்ணு மாடு இந்த நேரம் பாலுக்கு தட்டுப்பாடுனால தான் இளங்கண்ணு மாடு வாங்கினேன்.
ஆ ஓகே.
அல்லாமல் நம்ம வந்து ஒரு இளஞ்சென்னையில் பாலும் பாலும் சென்னையுமா இருக்கிற மாதிரி ஒரு மாடு வாங்கினோம்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த மாடு
ம், ஆ எந்த மாடுங்க சார்? இந்த மாடு.
இந்த மாடு இது நாலு மாதம் செனை, ஒரு மூணு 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 ஆறு லிட்டர் பால் கறக்கிற மாதிரி இந்த மாடை வாங்கினேன்.
ஓகே. இந்த ம் வாங்கிருக்கீங்க. இது என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இந்த மாடை வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
இருபதாயிரம் ரூபா.
ஆமாம், ரெண்டாவது வீத்து மாடு வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆ, நம்ம தன்காட்டு மாடுண்ணே.
நல்ல தன்காட்டு மாடு, மேய்ச்சல் முறையில் உள்ள மாடு தான். வா,
ஓகே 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 ஓகே. ஓ, இப்படி வந்து காவட்டு மாடா வாங்கணும்னு சொல்றீங்க.
ஆ காவட்டு மாடை வாங்கினா நமக்கு பிரயோஜனம்.
பிரயோஜனம். ஏன்னா வந்து இலை மாடை வாங்கி நிறைய நஷ்டம்.
இந்த மாடை இந்த மாடை இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கழிச்சு மாடு போடும்போது வாங்கினோம்னா அறுபதாயிரத்துக்கு குறைஞ்சி வாங்க முடியாது ஒரு வியாபாரிட்ட.
ம், வாங்க முடியாது. ஓ ஓகே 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 ஓகே. அதனால வந்து இப்படி காவட்டு மாடு வாங்குறது நல்லது. ஏன்னா மஸ்ட் வந்து நீங்க மாடு வாங்கி ரொம்ப நஷ்டம் ஆயிட்டுன்னு சொல்லி.
நல்லது, நஷ்டம் ஆயிட்டு. நம்ம வந்து முதல்ல வீட்டுக்கு முதல்ல வியாபாரம் பண்ணி பண்ண வாங்கி பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிற மாட்டோம் யாருமே.
ம் ஓகே.
ஆரம்பத்தில் வீட்டுக்குன்னு பால் வாங்க தான் மாடு வாங்க ஆரம்பிப்போம்.
ஆமா, கண்டிப்பா
அப்படி வாங்க ஆரம்பிக்கும் போதே நம்ம எதுக்கு பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் மாடு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. சின்ன மாடா வாங்குன்னு சொல்.
சின்ன மாடை வாங்கி இந்த மாதிரி மாடை வாங்கி அப்படி வாங்கி நம்ம வீட்டுக்கு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் பால் கறந்துக்கிட்டு இருக்கட்டுமே, அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம பெருக்கிக்கலாம்.
ம் ஓகே ஓகே.
அது மாடு அதுக்கப்புறம் நம்மளோட சாப்பாட்டில் ரெண்டாயிரம்னா ஒரு ஆறு ஏழு மாதம் இந்த மாடை கறவை நிப்பாட்டுதோம்.
ம் ஓகே
நிப்பாட்டினதுக்கப்புறம் ரெண்டு மாதம் நம்மளோட தீவனங்கள் கொண்டு போவோம். இப்போ இன்னொரு ஆள் ஈண்ட சேத்துல வாங்கிட்டு வரோம் நீங்கள், அவர் எப்படி சாப்பாடு வச்சிருப்பாரு சென்னையில், அவர் எந்த மாதிரி தீவனம் வச்சு அந்த மாடு எவ்வளோ நேரத்தில் நீடிச்சு கறக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது.
ஓகே. தெரியாது.
இது நம்ம கண்ட்ரோல் அந்த மாடு வளர்ப்போம், நம்ம சொந்த மாடாயிராது.
ஓகே ஓகே.
நம்ம அதுக்கு தக்கன அதுக்கு விற்கக்கூட மாடுல நம்ம வளர்த்து அடுத்த இடத்துல கறக்கணும்னு நினைப்போம். அதுக்கு தக்க நம்ம விருப்பப்பட்டு அதுக்கு சாப்பாடு வைப்போம்.
நம்ம விருப்பப்படி. ம்
அதுக்கு அந்த சென்னையிலேயும் அந்த புண்ணாக்கு அந்த எதை வைக்கணுமோ நார்மலாக வச்சுக்கிட்டே வரும்போது அதோட கறவை வந்து அடுத்த இடத்துல நல்லாயிருக்கும், மாடோட வளர்ப்பு நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு அதில் அந்த மாட்டில் நம்ம தோக்க மாட்டோம், கண்டிப்பாக தோக்க மாட்டோம்.
தோக்க மாட்டோம், கண்டிப்பா தோக்க மாட்டோம். ஆனா வந்து ஆவரேஜா வந்து நீங்க வந்து ஒரு பண்ணன்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம ஒரு பதினஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் பால் கறக்கணும் தான் எல்லாரும் விரும்புறாங்க.
ம் ஆமாம், பதினஞ்சு லிட்டர் ஆரம்பத்தில் விரும்பினா கஷ்டம்ங்க.
அப்போ வந்து நீங்க நஷ்டம் சொல்றீங்களே,
அப்படி விரும்பாதீங்கன்னு சொல்ல வரேன்.
பண்ண நஷ்டம். ஓகே, அப்படி விரும்ப கூடாது.
அந்த மாதிரி ஆரம்பத்தில் அவ்வளோ பெரிய மாடு வாங்க வேண்டாம், வர வேண்டாம்.
ஆ ஓகே.
இந்த மாடு எடுத்துக்கிடுங்க.
இந்த மாடு இது நல்ல ஒரு நல்ல சூப்பர் மாடு, ஒரு நல்ல ஒரு ஹெச்எப்ல கிராஸ் சூப்பர் மாடு.
ரெண்டே பல்லு தான்,
இந்த மாடு ரெண்டு பல்லு மாடு தான் இந்த மாடு.
ரெண்டே பல்லு தான், ரெண்டு பல்லு மாடு தான். மாடு மூணு மாதம் சேனை, மூணு மூணு ஆறு லிட்டர், மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் பால் இருக்கு
மூணு மாசம் செனை. ஓகே. இது என்ன விலைன்னு வாங்குனீங்க சார்?
மாடு. வெறும் முப்பது ரூபாய் வேணும்.
முப்பது ரூபாய்க்கு வாங்குனீங்க. ஓ, இப்படி மாடு வாங்குறது
இந்த மாடை நம்ம ரெண்டு பல்லு மாடு ரெண்டு பல்லு தலையத்து கிடாரி அப்படி ஒரு வியாபாரத்தை வாங்க போனோம்னா அறுபது ரூபாய் குறைஞ்சு இந்த மாடை வாங்க முடியாது.
வாங்க முடியாது.
மாடு எவ்வளோ உயரம் பார்த்தீங்களா, ஏன் உயரம் இருக்கு,
நல்ல உயரம், நல்ல ஹைட்டான மாடு.
நல்ல கைட்டான மாடு, நல்ல அழகான கொம்பு தலை, ஒரு சுழிகளி கிடையாது.
அடுத்தது நல்லா பால் இருக்கும். ம்
எந்த பிரச்சனையுமே கிடையாது மாட்டில். அது தலையத்தினால நமக்கு ஆள் இருந்தாலும் பயப்படுது வரும் இல்லை.
ஓ, தலை இதனால வந்து ஆனா பால் கறக்க வைக்கலாம், பிரச்சனை இல்லை.
பால் இறக்க வைக்கலாம், ஒரு பிரச்சனை கிடையாது.
மாடு செனா வேற.
மாடு சேனை.
ஓ, ஓகே ஓகே ஓகே. ஆனா நம்ம வந்து இல்லைங்க சார், இப்போ வந்து நீங்க வந்து ஒரு நஷ்டப்பட்டு தான் இதுல வந்து வந்திருக்கீங்க.
ம் ஆமாம், கண்டிப்பாக பெரிய மாடு வாங்கி இப்போ கூண்ண கறவை வேணும்னு நினைக்கிற போது என்ன ஆகும்னா, ஒரு நம்ம ஒரு முத முதல்ல நினைச்சோம்னா நம்ம அவ்வளோ மாட்டி நம்ம கறந்து நம்ம டேட்டா விற்க மாட்டோம். ஒரு பால்காரன் யார்ட்டையா கொண்டு கொடுப்போம்.
விற்க மாட்டோம். ம், ஓகே
பால்காரருக்கு காலையில் பத்து லிட்டர் பால் வேணும்னா அன்னைக்கு பத்து லிட்டர் கறந்துடுவார்.
ஓகே.
மறுநாள் காலையில் ஏழு லிட்டர், அன்னைக்கு ஒரு ரெண்டு லிட்டர் பால் மிச்சம் இருந்துட்டு வைங்க, மறுநாள் ரெண்டு லிட்டர் ஏழு லிட்டர் பாலை மிச்சம் விட்டுட்டு ஏழு லிட்டர் எட்டு போயிடுவார்.
ம், Okay okay okay
அப்போ அந்த ரெண்டு லிட்டர் பால் கண்ணுட்டி குடிக்கல, அந்த டைமிங்கில் கண்ணுட்டி தூரம் எடுத்துட்டோம்னா பால் கெட்டு பாலாகி மடிவிக்கு வந்துடும்.
ஓகே.
அப்போ டாக்டர் ஒரு என்னைக்கு ஒரு பண்ணைக்குள்ள டாக்டர் உள்ளே வராரோ அன்னைக்கு அந்த பண்ணை லாபகரமாக ரன் பண்ண முடியாது.
ரன் பண்ண முடியாது, கண்டிப்பா முடியாது.
ஒரு நோயினால ஒரு ஊசி போட டாக்டர் வராரு, ஒரு சென ஊசி போட வராருன்னா அது வேற.
ஒரு சென ஊசி போடாம பிரச்சனை இல்லை.
ஒரு நோய் ஒரு மருத்துவம் பண்றதுக்காக ஒரு டாக்டர் ஒரு பண்ணைக்குள்ள வந்தாருன்னா அன்னைக்கு அந்த தொழில் நம்ம ரன் லாபகரமாக ரன் பண்ண முடியாது.
ம்,
நம்ம வந்த லாபம் அந்த டாக்டர் ஃபீஸுக்கு தான் சரியாகும்.
ரன் பண்ண முடியாது, சரியா வரும்,
அந்த மாட்டுக்கு நோய் நோடுனா அதில் நம்ம அதில் மைண்ட் செட்டு பூரா அங்கே போகும், நம்ம வேற வேலைகளையும் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. அப்ப
இப்போ காலையில் நான் ஒரு ஒரு மணி நேரம் இந்த இது கூட ஸ்பெண்ட் பண்ணுறேன், என் வேலைக்கு போயிருந்தேன்.
ஓகே.
பகலில் அந்த அண்ணா இவர் இந்த அண்ணாச்சி தான் நமக்கு மாடு பார்க்குற ஆள், இவர் தான் இதை ஃபுல்லாக கவனிச்சுக்கிட்டு அந்த மாட்டை.
ஓ, ஆள் போட்டிருக்கீங்க. ஓகே ஓகே.
காலையிலையும் நான் போன பிறகு பார்த்துக்கிடணும், மத்தியானமும் இவர் தான் வந்து பார்த்துக்கிட்டாரு.
ம்,
நான் வரக்கு நைட்டு நைட்டு வந்து நான் இந்த மாடு எப்படி இருக்கு, கரெக்டாக தண்ணி குடிச்சிருக்கா எல்லாத்தையும் ஒரு செக்அப் பண்ணுவேன்.
ஓகே. செக்அப் பண்ணுவீங்க.
ஒரு மாடு கொஞ்சம் தண்ணி சரியாக குடிக்காத மாதிரி தெரிஞ்சுன்னா ஒரு இவர் என்கிட்ட ஃபோனில் சொல்லிடுவாப்புல, அண்ணாச்சி இது நான் தண்ணி வச்சேன் சரியாக தண்ணி குடிக்கல, கொஞ்சம் காய்ச்சல் இருக்க மாதிரி இருக்குது, நீங்கள் கவனிச்சுக்கிடுங்கன்னா நான் அதுக்கு தக்கன அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமா.
ஆ, சரி, ஓகே. ம், என்ன பண்ணுவீங்க? நான் ஃபர்ஸ்ட் எய்ட் என்ன பண்ணுவீங்க?
சுக்கும் கருப்பட்டி தான்.
சுக்கு கருப்பட்டி.
ஆமாம்,
ஒரு மாடு இறத்துங்களா சுக்கு கருப்பட்டி கொடுத்து.
ஒரு இருபது ரூபாய்க்கு சுக்கு, ஒரு சிரட்டை கருப்பட்டி, ரெண்டையும் இடித்து குடிச்சா போதும்.
ம், கருப்பட்டி. மாடு வந்து உடனே இறத்துன்றோம்,
உடனே மறுநாள் காலைல தெளிச்சிடும்.
தெளிஞ்சிரும்ண்ணே.
அன்னைக்கு சாயந்தரமே ஒரு மணி நேரம் கழிச்சு மாடு நார்மலாயிரும், சாப்பாடு நார்மலாயிரும்.
சாப்பாடு
மறுநாள் காலையிலேருந்து ரொட்டீனாக ஆயிரும், எப்போதும் இப்படி இருக்கும் அது மாதிரி ஆயிரும்.
ஆயிரும்.
அந்த மாதிரி தான் நம்ம தேவைப்படும். வேற மேக்ஸிமம் மாத்திரையே கொடுக்க மாட்டேன், ரொம்ப ஒரு முடியாத பட்சத்தை தான் மாத்திரை கொடுப்பேன்.
மாத்திரை கொடுப்பீங்க. அது கேட்காத பட்சம் தான் மாத்திரை கொடுப்பீங்க, இல்லைன்னா
மாத்திரை இங்கிலீஷ் மெடிசன் போகிறது கஷ்டம். மேக்ஸிமம் இங்கிலீஷ் மெடிசன் போக மாட்டேன், தமிழ் மெடிசன்ல தான் கொண்டு போவேன்.
தமிழ் மெடிசன்ல போயிருவீங்க. சரிங்க சார். இப்போ வந்து மாடுகளுக்கு நம்ம புடிச்சிட்டு வந்த உடனே சில மாடுகள் தண்ணி குடிக்க மாட்டேங்க, அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்?
தண்ணி குடிக்க மாட்டேங்கன்னா நம்ம பிடிச்சிட்டு வந்த உடனே உங்களுக்கு அந்த மாடு எவ ஈனி எவ்வளோ நாள் இருக்கும், என்ன பிரச்சனை இருக்குது.
ம்,
அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி மாட்டுனா எந்த பிரச்சனையுமே வராது.
வராது. புது மாடுனா
புதுசாக ஒரு மாடை வாங்கிட்டு வர, நீங்கள் வீணுத மாடை வாங்கிட்டு இப்போ பாலுக்காக தட்டுப்பாடுக்கு வாங்குறோம் அப்படின்னா ஒரு வியாபாரத்தை வாங்கும்போது அவர் ரெண்டு நாள் தண்ணி குடிக்காட்டாலும் அவங்க என்ன செய்வாங்க, வாயை பொழுது ஏதாவது ஊற்றி கீத்தி கொடுத்து மாடு ஒப்பி இருக்க மாதிரி வச்சு கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க.
இங்கே வந்து நம்மகிட்ட தண்ணி குடிக்காது.
ஓ, ஓகே ஓகே.
அப்புறம் நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதான் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆயிட்டுனா அந்த ட்ரீட்மெண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு இஞ்சி கருப்பு வெள்ளைப்பூடு இந்த நீலகிரி தேயிலை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா வயிற்றுல கசரு கசரு தான் வெளியே வந்துடும். அப்புறம் நார்மலாக.
வெளியே வந்துடும், பிரச்சனை இல்லை. ஓகே,
ஆனால் பத்து நாள் ஆகாமல் ஈனி ரெண்டு நாள் மூணு நாள் தண்ணி குடிக்க மாட்டேங்குது கொடுத்தோம்னா இங்கே குடல்லாம் புண்பட்டுரும்.
புண்பட்டுரும். அப்போ வந்து செட் ஆகாது, மாடு பிரச்சனை வந்துடும்.
அப்போ செட் ஆகாது, கண்டிப்பாக பிரச்சனை வந்துடும்.
சரிங்க சார். சில டைம்ல மாடுகளுக்கு வந்து வாங்கிட்டு வந்த மாடுகள் சில டைம்ல டக்குன்னு மடி நோய் வருது, காரணம் என்ன சார்?
சரியா பால் கறக்காதான் காரணம்.
ஓ, பால் கறக்காததான் காரணம்.
சரியான ப பால் கறக்க துப்புரா கறக்கணும், சுண்டை கறக்கலைனாலே கண்டிப்பாக மடி வந்துடும், கண்டிப்பாக வந்துடும், கண்டிப்பாக மடி வந்துடும்.
மடி நோய் கண்டிப்பா வந்துடும், கண்டிப்பா வந்துடும், மடி நோய் வந்துடும்.
ஓவர் ஹீட்னாலே வரும்.
ஒவ்வொரு ஹீட்னாலையும் வரும்,
மாடை கண்டிப்பாக ஒரு நாளும் ஒரு கெட்டி போட்டுக்க மாட்டா இருந்தால் ஒரு நேரம் கண்டிப்பாக குளிப்பாட்டணும்.
குளிப்பாட்டணும். சரிங்க சார். இப்போ பதினோரு மாடு வச்சிருக்கீங்க. இந்த மாடுகளுக்கு ஆவரேஜா ஒரு நாளைக்கு எவ்வளவு சார் செலவாகுது?
ஒரு நாளைக்குன்னு கணக்கு பண்ணால் இப்போ ஒரு மூடை புண்ணாக்கு வந்து எங்களுக்கு உழைச்சோம்னா நாலு நாளைக்கு ஓடும்.
நாலு நாள் ஒரு புண்ணாக்கு மூடை ஆயிரத்தி ஐநூறுரூவா
அதே மாதிரி அந்த புண்ணாக்கு மூடை ஆயிரத்தி ஐநூறுரூவா மூடை நாலு நாலு வேலைக்கு ஓடுது.
நாலு வேலைக்கு ஓடுது.
நாலு வேலைக்குன்னா ரெண்டு நாள் துப்புரவா வச்சுக்கிடுங்களேன்.
ஓகே, ரெண்டு நாள்
அதே மாதிரி அந்த இன்னொரு மிக்சிங் தோடு சொன்னோம்ல, அதுவும் ரெண்டு, அது வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வேலைக்கு ஓடிடும். அஞ்சு வேலை ஆறு வேலை ஓடிக்கு ஓடும்.
அஞ்சு வேலைக்கு. ஓகே,
சரிங்களா? அப்போ அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு, இது ஒரு ஆயிரம் வச்சுக்கிடுங்க.
ஆயிரம் ரெண்டு நாளைக்கு நமக்கு பால் எவ்வளவு விற்கும் சார் அப்போ?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டு நாளைக்கு. பால் வந்து உங்களுக்கு கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு காலையில் ஒரு நாற்பது லிட்டரு, சாயந்தரம் முப்பது லிட்டரு, எழுபது லிட்டர் பால் வைங்களேன்.
எழுபது லிட்டர் பால்.
ரெண்டு நாளைக்கு தான் ஆயிரம் நூற்றி நாற்பது லிட்டர் ஆச்சு.
ஓகே ஓகே,
நூற்றி நாற்பது லிட்டர் பாலுக்கு ஒரு நான் ஒரு நாலு நாற்பது ரூபா போட்டால் கரைச்சிக்கிட்டு ஐயாயிரம் ஐயாயிரம் விற்கும்.
சரிங்களா, ஐயாயிரம் வச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா புண்ணாக்கே போயிடும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா புண்ணாக்கு ஐட்டம் மட்டும் போகும்.
சம்பளம் மீதி ரெண்டாயிரம் ரூபா நமக்கு கிடைக்கும்.
ஐநூறுரூவா சம்பளம் போகும்.
ஆனா
அதுலேயும் ஒரு ஐநூறுரூவா புண்ணு வைக்கலுக்கு போயிடும். ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்.
ஆயிரத்தி ஐநூறுவா கிடைக்கும். நம்ம மாடு ஒண்ணு புதுசா வாங்கிட்டு வந்தாலும் அது நம்ம கையில தான் போடணும்.
அது கையிலேருந்து போடணும்.
ஓகே ஓகே
அதனால தான் அவ்வளோ பெருந்தொகைக்கு மாடை வாங்காங்கன்னு சொல்ல வரேன்.
ஓகே. நம்ம இவ்வளோ நமக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பால் வித்தாலும் கூட
முப்பது இப்போ இப்போ இந்த மாட்டில் வந்து இனிமேல் இந்த மாட்டில் வந்து பால் வத்துக்கிற மாடு, இது எந்த விதத்துலையும் மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் பால் தான் கறக்கு.
ம்
இதுக்கு நம்ம மடிவிக்கு வரப்போறது இல்லை.
வரப்போறது இல்லை, கண்டிப்பா வராது.
சரிங்களா? ஏன்னா கெட்டி கிடந்து பால் கெட்டி கிடந்து ரொம்ப போறதுனால மடுவிக்கு வரும். இது மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் பால் கறக்க மாடு, பால் குறையத்தான் செய்யுமே தவிர கூட போறது இல்லை.
ஓகே ஓகே okay okay ஓகே.
இந்த இதுக்கு தான். அப்புறம் ஒரு இதில் நம்ம மூணு மாதம் சேனை, இன்னொரு நான் மூணு மாதம் நம்ம நாலு மாதம் போட்டு இழுத்தோம்னு வைங்களேன், இதே மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர்ல ரெண்டு ஒன்றுமே கறக்கட்டுமே கறக்கணும்.
ம் ஓகே ஓகே.
அடுத்த இதுல இந்த மாட்டோட லெவலே வேற.
பிரச்சனை இல்லாம நல்லா வேற.
அப்போ அன்னைக்கு இந்த மாடை நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல விலைக்கு கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் வச்சு கறந்து எடுக்கனாலும் எடுத்துக்கலாம்,
ம் எடுத்துக்கலாம். நமக்கு வந்து நஷ்டம் ஆகாது, பிரச்சனை.
நஷ்டம் ஆகாது. ஒருவேளை உங்களுக்கு இன்னொரு மாட்டை விலைக்கு வாங்கிட்டு வந்தோம், அந்த மாட்டில் நம்ம கஷ்டமாயிட்டு அதனால அந்த மாட்டில் இதாக இருக்குது, இந்த மாடை ஒரு விலைக்கு கொடுத்துருவோம்னு தோணுச்சுன்னா நீங்கள் முப்பது ரூபாய் வாங்கின மாட்டை நம்ம ஐம்பது ரூபாய் விற்றுக்கலாம்.
ம் வித்துக்கலாம்.
அந்த மாட்டில் இருபது ரூபா நஷ்டப்பட்டோம் நீங்கள் அந்த இருபது ரூபாயில டேலி பண்ணிக்கலாம்.
ம் டேலி பண்ணிக்கலாம். அதான பெஸ்ட்டுன்னு சொல்றீங்க.
அதான் பெஸ்ட்டு.
சரிங்க சார். பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே நீங்க சொன்னீங்க எல்லாம் கலப்பின மாடு தான் வைக்கணுமா, இல்ல வந்து ஜெர்சி கிராஸ் தான் வச்சுக்கலாமா?
தனி ஜெர்சி கிராஸ் வச்சுக்கிட்டோம்னா கஷ்டம் தான். அதாவது ரொம்ப ஜாதி கூறான மாடை தனி மாடை வச்சிருந்தாலே கஷ்டம் தான்.
ஓ ஆ
கறவை கூட இருக்கும்னு நினைப்பாங்க, கறவை மட்டும் கூட வந்து முக்கியம் இல்லை. மாடு நோய் நொடி இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு பிரச்சனை வரும்.
பிரச்சனை இல்லாம இருக்கும்.
பிரச்சனை இல்லாமல்
ஆவரேஜா மாடு வந்து ஒரு பதினோரு லிட்டரு பன்னெண்டு லிட்டரு கறந்தாலே போதும், அதுக்கு மேல வேண்டாம்.
பத்து லிட்டர் கறந்தாலே போதும்.
ஏன்னா கம்மியா பால் கறந்தா நம்ம இன்கம் ரொம்ப கம்மியால சார் இருக்கும்.
அதுக்கு தகுந்த சாப்பாடு வைக்கணுமா?
ஓ அப்படி சொல்றீங்க.
இப்போ பதினஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் கறக்க மாட்டேன்னா ஒரு நேரத்துக்கு காலைல மூணு கிலோ புண்ணாக்கு, சாயந்தரம் மூணு கிலோ புண்ணாக்குல போடணும்.
ஓ இதுனா வந்து ஒன்றரை கிலோவே போட்டாலே போதும்,
இது ஒரு கிலோ ஒன்றரை கிலோ போதும்ல உங்களுக்கு. நார்மலாக சாப்பிட்டு அது பாட்டில் முன்னால கறந்துக்கிட்டு இருக்கலாம். வேற நோய் நொடி இல்லாமல் உங்களுக்கு பதினஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் கறக்கட்டும்.
பிரச்சனை இல்லாம இருக்கும்,
ஒரு நாளுக்கு காய்ச்சல் வந்து ரெண்டு நாள் தண்ணி குடிக்காம மாடு கிடந்து டாக்டர் மூணு நாள் மாறி மாறி ஊசி போட்டாருன்னா என்ன ஆகும்?
செலவுலாம்.
ஆயிரம் ரூபாய் குறைச்சி டாக்டர் இருந்தாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்க மாட்டார் இந்த காலங்களில்.
ஓகே, ஆமா கண்டிப்பா.
அப்போ மூணு நாள் வந்தால் மூவாயிரம் ரூபாய் ஃபீஸு, மாத்திரை எழுதி கொடுப்பாரு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
ஐயாயிரம் ரூபாச்சு
குளுக்கோஸ் வேண்டாங்க, அதை வேண்டாங்க, கால்சியம் போயிட்டு அது போயிட்டு மாடு படுத்து எந்திக்காம இருந்தால் நமக்கு மூணு நாள் நம்ம பொழப்பும் போச்சு.
குழம்பு போச்சு. அதனால வந்து அந்த மாடுகள் வேணாம்னு சொல்றீங்க.
அது வேண்டாம்.
அவங்க மேலேயும் நம்ம குறை சொல்ல முடியாது.
அவங்க குறை சொல்லக்கூடாது, அவங்களுக்கு விருப்பம் அது, அவங்க ஆர்வப்பட்டு வாங்கினாங்க. டாக்டருக்கு வந்து அது அவர் தொழில், அவருக்காக அவரோட வேலையை எடுத்துட்டு நமக்காக வந்து காத்திருந்து அவர் செஞ்சு கொடுக்காரு.
ம் காத்திருக்கோம், செஞ்சு கொடுக்காங்க.
அதனால நம்ம அவருக்கு அங்கே அன்னைக்கு அங்கே கவர்மெண்ட்ல முக்கியமான மீட்டிங் இருக்கும், வேலை இருக்கும், இல்லை வேலையை முடிச்சுட்டு வந்து நமக்காக வராங்க, இல்லை அந்த வேலையை ஒதுக்கி வச்சுட்டு வராங்க.
எல்லாமே விட்டுட்டு
அதனால நம்ம அவங்கள குறை சொல்றதுக்கு அர்த்தம் இல்லை.
நம்ம மேல தப்பு வச்சு நம்ம வந்து அடுத்தவங்க அடுத்தவங்களை குறை அடுத்தவங்களை குறை சொல்றது தப்புன்னு சொல்றீங்க.
சொல்றேன் இல்லை ஃபோன் அடி வருது. ஆ ஆமாம்.
Okay sir, okay sir, okay.
அதனால் நம்ம அப்படி மாடுகளை வந்து கூடுதல் மாடுகளை வாங்கி செலக்ட் பண்ணுறது நம்ம குறைச்சிக்கலாம்னு சொல்ல வரேன். என்னோட அபிப்பிராயம்.
குறைச்சலாம் சொல்ல வரீங்க உங்களுடைய. ஏன்னா இது கரெக்டான முடிவு தான் நீங்க சொல்றது கரெக்டான.
நம்மளோட அபிப்பிராயம்
ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பண்ணைகள் வந்து நஷ்டம் போகுதுன்னு சொல்றாங்க, நஷ்டமாயிட்டு மூடுதாங்கன்னு சொல் நஷ்டமாயிரும், நஷ்டமாயிரும் கண்டிப்பா.
கண்டிப்பாக நஷ்டமாயிரும், நஷ்டமாயிரும்,
பெரிய பெரிய மாடுகள் வாங்கினா நமக்கு நஷ்டமாயிரும்.
நஷ்டமாயிரும்.
செனை பிடிக்கல சார், எப்படி சார் இருக்கு? அது பெரிய பிரச்சனை சொல்றாங்க.
செனை பிடிக்காம இருந்து இது வரைக்கும் நமக்கு வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் நமக்கு வந்தது வந்தது இல்லை, வந்தது இல்லை.
வந்தது இல்லைன்னா உங்க மாடு எல்லாமே செனை பிடிச்சி இப்ப எல்லாமே காவட்டு செனையில தான் நிக்கணும் எல்லாமே.
செனை பிடிச்சோம். ஆ எல்லாமே நிற்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ மாடு, அதாவது ஒரு நாலு மாடு இளங்க, இந்த இந்த மாடு இளங்கன்று, இந்த மாடு இளங்கன்று, இந்த இது செனை, இது இளங்கன்று, இது இளங்கன்று, இது கொஞ்சம் கட்டக்கண்ணு ஆகிட்டு ஊசி போடக்கூடிய கண்டிஷனில் இருக்குது, அது இளங்கன்று.
ம் ம் ஓகே இலங்க ஓகே ஓகே
அடுத்த ஒரு கடைசியில் ஒரு மாடு ஈன போகுது.
ஈன போகுது.
ஆ அப்போ அது ஈனும் போது ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு மூணு மாடு நிப்பாட்டும் போது கரெக்டாக வரும்.
ஓகே சார், கரெக்டா வரும். நமக்கு வந்து பாலும் கறந்துட்டு இருக்கணும், காவட்டுலயும் இருக்கணும், ஈனியும் இருக்கணும்.
ஆமாம், இருக்கணும், ஈனி இருக்கணும்.
மூணுமே இருந்தா தான் நமக்கு வந்து இன்கம் வந்து கரெக்டா வந்து
இன்கம் வந்து அதை அதே ஐம்பது அறுபது லிட்டர் எழுபது லிட்டர் பால் ஒரு நாளைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
கொடுத்துட்டே இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து செட் ஆகும்.
நாலு மாடு ஒன்று போல சென்னையாகி நாலு மாடு ஒன்று போல நிப்பாட்டுதோம்னு வைங்க, அந்த பால் கம்ப்ளீட்டாக நிப்பாட்டும் போது புண்ணாக்கு கிண்ணாக்கு ஆளுக்கு சம்பளம் எல்லாமே அப்படி கொடுத்தானே இருக்கணும்.
ம் ஓகே.
அதனால பால் கம்மியாக இருக்கு, நீங்கள் சம்பளத்தை இந்த மாதம் அடுத்த மாதம் கழிச்சு இருக்குன்னு சொன்னால் வேலை கேட்க மாட்டாங்கல்ல,
கேட்க மாட்டாங்களா? நம்ம கரெக்டா சம்பளம் கொடுத்துட்டு இருக்கணுங்களா?
கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
ஆ ஓகே சார். வேற மாடுகளுக்கு வேற என்னென்ன நோய்கள் சார் வருது?
நோய்கள்னு வேற ஒன்றும் பெருசாக நமக்கு வந்து இல்லை. நம்ம வந்து தொழில் வந்து கம்ப்ளீட்டாக க்ளீனாக க்ளீன் பண்ணி வச்சிருவோம்.
மாடை நல்லா குளிப்பாட்டுறீங்க,
குளிப்பாட்டி நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க. அதுக்குன்னே தனியாக நம்ம நம்ம ஆள் வந்து கிளியராக ஆள் வச்சிருக்கோம், அவர் கிளியராக ப்ரெஸ் வச்சு தேய்ச்சி மாட்டை கிளியராக குளிப்பாட்டிடுவாங்க டெய்லி.
ஆள் வச்சிருக்கீங்க. ஓகே,
அப்படி குளிப்பாட்டினால நமக்கு வேற இந்த மாதிரி நோய் இது வரைக்கும் வந்ததில்லை,
வந்தது இல்லை. மாடு வந்து பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்கு. மடி நோய் வர்றது இல்லை, செனை பிடிக்கலும் பிரச்சனை இல்லை சார்.
பிரச்சனை. ஆமாம்,
செனை பிடி செனை ஊசி போடும்போது ஏதாவது கொடுக்கீங்களா சார்?
அது உங்களோட வீடியோவில் பார்த்தது தான். எலுமிச்சம்பழம், தக்காளி பழம், வேப்பெண்ணெய், முட்டை, இந்த நாளையும் கொடுக்கும்.
ம் ம் முட்டை இது ரிசல்ட் நல்லா இருக்குங்களா?
நல்ல ரிசல்ட் இருக்குது.
ஆ
அதையும் கொடுத்து மாடு சென ஊசி ஏதாவது போட்டுட்டு கொண்டு போய் தண்ணியில் நல்லா குளிர்ந்த தண்ணியில் குளம் ஆறு இப்படி இருந்தால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிப்பாட்டோம்னா அது உறுதியாக செனை பிடிச்சிக்கிட்டு.
ம் ம் சரிங்க சார். இப்போ சப்போஸ் குளம் இருக்கவங்க நிப்பாட்டுவாங்க, ஆறு இருக்குன்னு நிப்பாட்டுவாங்க.
இல்லைன்னா நல்லா ஓசை வச்சு தண்ணி குளிர அடிக்க தான்
அப்படி ஒரு அரை மணி நேரம் அப்படி குளிப்பாட்டிட்டே அப்படி அந்த குளுமையிலே வச்சுட்டு இருக்கிறது
அந்த குளுமையில வச்சுட்டு கொண்டு விட்டோம்னா மாடு வந்து உங்களுக்கு உறுதியாக செனை பிடிச்சிருக்கும்,
உறுதியா செனை பிடிக்கிறது, பிரச்சனையே இல்லை.
கண்டிப்பாக பிடிக்கும்.
ஓகே சார், ஓகே சார். சரிங்க சார்.
பக்கத்தில் ஆறு குளம் இல்லாதவங்க தண்ணி நல்லா ஓசை வச்சு ப்ரெஷரை பிடிச்சிடும் அடி வயிற்றுல.
ப்ரெஷரா பிடி அடி வயிற்றுல பிடிக்கணும். சரிங்க சார். இப்போ வந்து மாடு வாங்க போறவங்க சென மாடு ஒரு சில டைம்ல வாங்குறாங்களா, அதுல எதுவும் பிரச்சனைகள் வருமா சார்?
ஸோ அதாவது கனிஞ்ச செனை வாங்குறதுலாம் சிலவங்க அது போன விதத்தில் அண்டி தள்ளி இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம்.
ம் ம் ம்
நம்ம அதாவது ரொம்ப ஈத்தான மாடு வாங்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ண தான் செய்யணும். அது நமக்கு நேரங்கள் நல்லா இருக்கணும் முதல்ல ஒன்று.
முத நேரங்கள் நல்லா இருக்கணும்.
அது இதெல்லாம் நம்ம எல்லாத்தையுமே நம்ம உறுதியாக பக்கத்துல இருந்து பார்க்க முடியாது. பார்த்தீங்களா, நம்மளை ஒரு தரவாளி கூட்டு போறாருன்னு வைங்க, அவரு கையில தான் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. அவர் கையில தான் இருக்கு மாடை பாக்குறது.
அவர் தான் அதை நம்ம கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணி பக்கத்தில் விசாரிச்சு நல்ல மாடு தானான்னு கேட்டு வாங்கணும்.
ம் ம் Okay okay.
இப்போ நம்ம ஒரு ஆள்கிட்ட போய் வாங்கணும்னா போன உடனே ரூபா கொடுக்க விட மாட்டுக்கு, இந்த மாடு எப்படி இருந்தது வைக்கணும், பக்கத்தில் இன்னொரு ரெண்டு விசாரிச்சுக்கிட்டு ரூபா கொடுக்கணும்.
இல்லைன்னா ம் ரூபா கொடுக்கணும்.
இல்லை ஒரு நூறுரூவா அட்வான்ஸை கொடுத்து வந்துடணும். நாளைக்கு காலைல வரேன் மாடை பற்றி நாளைக்கு வரோம்னா அந்த மாட்டை பற்றி கம்ப்ளீட்டாக விசாரிக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் விசாரிச்சுக்கிட்டு வாங்க.
வாங்கிக்கணும். Okay sir.
வேண்டாட்டா நூறுரூவாயோட போகுது.
அதெல்லாம் பிரச்சனை தான், பிரச்சனை.
நான் அதை போய்ட்டு எல்லாம் பிரச்சனை தான். விசாரிச்சு வாங்கலாம்னா கண்டிப்பாக பிரச்சனை தான்.
சரிங்க சார். நம்ம வந்து மா
இதே ஒரு வியாபாரம்னா எதுவுமே விசாரிக்க முடியாது, நம்ம தெரியாது, அது மைனஸ்.
விசாரிக்க முடியாது, அது ஒரு மைனஸ் என்ன.
யார்கிட்ட விசாரிக்க முடியும்? ஒரு சம்சாரினா ஒரு பக்கத்தில் ஒருத்தர் அவரை பற்றி நல்லது சொல்றோன்னு இருப்பான், கெட்ட சொல்றோன்னு இருப்பான். ரெண்டு பேரும் சொல்லி நம்ம கேட்டுக்கலாம்
ரெண்டு ரெண்டு வாட்டியும் கேட்டுட்டா நம்ம அதுல வந்து உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சிடும், தெரிஞ்சுக்கிடலாம்.
அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே சார். இப்போ வந்து ஈத்து மாடு வாங்கி வளர்க்குறதுனாலதான் இல்ல ஏழாம் மாடு வாங்கி தலை ஈத்து ரெண்டா ஈத்து வாங்கி வளர்க்க?
ஏழாம் மாடு ஈத்து மாடுன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு மாடோட உடலமைப்பு தெரியும் நமக்கு.
ஓகே.
சில மாடு ஈத்து மாடுல ரொம்ப இதாயிரும்.
இப்போ ஏதாவது ஒரு மாடு காட்டுங்களேன்.
அப்படி ஒரு மாடு இருக்கு நம்மகிட்ட. கொஞ்சம் வயசான மாடுன்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம என்ன சாப்பாடு வச்சாலும் மாடோட உடம்பு தேராது.
ஆமா தேராதுன்னா இது இது வவ்வாதோல் மாடோ?
ஆமாம், இது தேராது. வவ்வாத்தோல் மாடு தான். ஆனால் மாடோட ஈத்து அதிகமான மாடுனால அதுக்கு நம்ம வைக்கிற சாப்பாடு வந்து உடம்புல பெருசாக சேராது.
ஆ சேராது. இல்ல மாடு எல்லாமே கெட்டி போட்டுறீங்க, இந்த மாடை மட்டும் அவுத்து விட்டுறீங்க.
இது வந்து சிமெண்ட் தரையில் நிற்க முடியாது, இந்த மாட்டால ரொம்ப நேரம் நிற்க முடியாது.
ஓ, கால் கால்சியம் பிரச்சனை இருக்குண்ணே.
ஆ கால்சியம் பிரச்சனை இல்லை, மாடு வயசான மாடு கால்சியம்லாம் பிரச்சனை கிடையாது.
ஆ
கால்சியம்லாம் ஒரு டாக்டர் கூட வந்து ஏற்றி பார்த்தா அரை பாட்டிலே மாடு யூரின் போயிட்டு அந்த ப்ராப்ளம்லாம் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
அது வயசான மாடால இப்போ எலும்போட பலம் வந்து கம்மி தானே, படுத்து எந்திக்கும்போது கஷ்டப்படக்கூடாதுன்னு இந்த மாட்டை அப்படி
ஓ இது இது எவ்வளோன்னு வாங்குனீங்கண்ணே?
வெளியே வந்துடும். இது மாடு ஒரு இருபத்தி மூணு ரூபா நடந்தேன்.
இருபத்தி மூணு. ஆனா கறந்துட்டியே,
நம்ம காரணம் ஒரு வருஷமா கறந்துட்டு இருக்கு,
ஒரு வருஷமா கறந்துட்டு இருக்கு. இன்னும் செனை போடல.
இன்னும் சென்னை போடல,
Okay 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 okay. ஆனா இப்படி வந்து மாடு வந்து ஒரு ரேரா கிடைக்கும், ஒரு மாடு ஏதாவது கிடைக்கும் கிடைக்கும்.
எப்பமாவது கிடைக்கும்.
அதை வந்து நீங்க கறந்துக்கிட்டு இது பண்றீங்க.
ஆமா, இது இளங்கல்ல இருபத்தி மூணு ரூபாய் வாங்கினது.
ஓகே. இருபத்தி மூணு ரூபாய் இளங்கன்லேயே வாங்கினது. ஓ, கறவை நல்லா இருக்கணா?
இல்லை கறவை இப்போ ஒரு அஞ்சு நாள் ஒன்பது லிட்டர் பால் இருக்கும்.
ஒன்பது லிட்டர் பால் அது பாட்டில் இருக்கு. இல்லை மேய்ச்சல் அது பாட்டில் அவுத்து விட்டீங்கன்னா
அது பாட்டில் அந்த தன்னால் இப்போ சுற்றிட்டு வரும்.
சுத்தி அது பாட்டில் வந்துடும்.
வந்து நம்ம வந்து தண்ணி குடிக்கிற தான் வரும் வீட்டுக்குள்ள.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ம்
மாடுகள் வந்து யூரின் வந்து நல்லா நீட்டா போகுது. மாடை வந்து நல்லா நீட்டா குளிப்பாட்டினா தான் அப்படி போதா?
குளிப்பாட்டினால தான் யூரின் வந்து பியூராக ஒயிட் கலரில் போகுது.
ஒயிட் கலர்
எல்லோ மிக்சிங்லேயே இருக்காது. நம்ம மாடு யூரின் போகிறது எல்லாமே வெள்ளையாக இருக்கும்.
ஆ வெள்ளையா இருக்கும். ரீசன் வந்து
காரணம் மாடு நல்லா குளிப்பாட்டுறனால, குளிர குளிப்பாட்டுறனால. ரெண்டாவது தேவைக்கு தகுந்தாலும் பச்சைன்னு குடிச்சிருக்கும்.
பச்சை தண்ணி எப்போதுமே பக்கத்துல வச்சிருப்பீங்களோ?
இல்லை நாங்கள் இப்போ முடிஞ்சல ஒரு அரை மணி கழிச்சு இந்த ஓசை போட்டு ஒரு வாயில வச்சு முன்னால் பிடிச்சிட்டு வாயில போட்டு ஓசை வச்சிருவோம்.
ஆ ஆ ஓ, தேவை குடிச்சுக்கிடும்.
தேவைக்கு அது குடிச்சிக்கிட்டே இருக்கும். வயிறு முட்டை குடிச்சிக்கிடும்.
ஓ, வயிறு முட்டை குடிச்சு குடிச்சுக்கணும்.
எவ்வளோ தேவையோ அது குடிச்சிக்கிடும்.
ஆனா இது மிக்ஸ் பண்ணாம தனியா குடிக்கீங்க, பச்சை தண்ணி குடிக்கீங்க.
மிக்ஸ் பண்ணால் வெறும் பச்சை தண்ணி.
சரிங்க சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேட்டு போட்டிருக்கீங்க, கம்பல்சரி மேட்டு.
நம்ம கால் முட்டில் வந்து அடிபடாது. மாடு கொஞ்சம் கனத்த மாடுகள் படுத்து எந்திக்கும் போது
ம்
முட்டில் கிட்டில் அடிபடாது. அந்த லேசாக புண்ணு வரும். முட்டில் புண்ணு வந்து அதில் ஒரு ஈ உட்காரும், அதில் பூச்சி உட்காரும், புழு வந்துடும்.
ஆ
இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இந்த இதில் வராது.
காய்ச்சல் வரும், ஏதாவது பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு மேக்சிமம் இந்த மேட்டு போட்டிருக்கீங்க.
காய்ச்சல் வரும். ஆ
இந்த மேட்டு எவ்வளவு சார் வந்துச்சு விலைகள்?
மேக்ஸிமம் இங்கே வந்து சேர்றதுக்கு மூவாயிரம் வந்துச்சு.
ஒரு மேட்டு மூவாயிரம் வருதுன்னா இதோட எவ்வளவு நாள் ஓடும் சார் ஒரு மேட்டு?
வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் தான் ஓடிட்டு இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டு இருக்கு. Okay okay. ஆனா உங்க மாட்டுல வந்து ஒரு பிளஸ் என்னன்னா ஒரு மாடுமே இளைக்கல. அந்த இழைப்பு இருந்தாலே கொஞ்சம் பிரச்சனை தானே சார்? இல்லைங்க எப்படி
ஆ இழப்பு தான் பிரச்சனை வரும். அதான் அந்த குளிப்பாட்டுனால இழப்பு இல்லை,
இழப்பு இல்லை, நல்லா நீட்டா குளிப்பாட்டிட்டு இருக்கீங்க.
குளிப்பாட்டிட்டோம்.
Okay sir, okay sir. மாடுகளை குணத்துல நம்ம எப்படி சார் பார்க்கணும்?
குணம்லாம் நல்லா பால் கறக்கும்போது குணம் பார்க்கணும். சும்மா அப்படி சில நேரங்களில் சில மாதிரி கிட்ட போகும்போது சிலுப்ப போவோம், வைக்க போவோம். நான் தெரியாதால் போனால் சில மாதிரி சிலுப்ப தான் செய்யும். நம்மகிட்ட அந்த மாதிரிலாம் இல்லை. நம்மளை கண்டா மேக்ஸிமம் எல்லா மாடும் பயப்பட தான் செய்யும், தூரம் தான் போகும்.
ம் ஓகே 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 ஓகே. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா சார்?
அங்கே இங்கே அந்த மாதிரிலாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ இதெல்லாம் ஆ இப்போ நம்ம கிட்ட போகிறோம், பிடிக்கும், அது பாட்டில் பிடிக்கும், காம்பில் கை வைக்கும், அதெல்லாம் ஒன்றுமே செய்யாது.
இல்ல புதுசா மாடு வாங்க போறவங்க சில டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மாடு குணத்தை பா ம் ஒண்ணுமே செய்யாது. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
அதுதான் மெயின்.
ஆ Okay okay sir, okay ஓகே.
வேற ஒன்றும் பெரிய இது இல்லை. இல்லை
இதுதான் நம்ம பார்க்கணும். வேற பல்லு பார்க்கணும்னா சார், பல்லு இருக்கான்னு மெயினா பார்க்கணும்.
இதுதான் பல்லு பார்க்கணும், பல்லு இருக்கான்னு பார்க்கணும்.
சில மாடுகள்
வயசான ரொம்ப இப்போ இந்த மாடெல்லாம் வாங்கும்போதே பல்லு லேசாக அரை பல்லு தான் இருக்கும் வெளியே இருக்க மாடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் பாட்டில் புல்லு மேய்து வைக்க அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆனா அந்த மாடு வாங்குறது கொஞ்சம் ரிஸ்க்
ஆனால் அதை கெட்டி போட்டு தீவனம் போட்டு வைக்கலாம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் சவைச்சா சீக்கிரம் அந்த பல்லு போயிடும்.
போயிரும். ஆனா அந்த மாடு வாங்கி வளர்க்க ரிஸ்க் என்ன சார்?
அந்த மாதிரி மாடு எல்லாரும் வாங்கி வளர்க்கக்கூடாது.
வளர்க்கக்கூடாது.
ம்
சரிங்க சார். ஒரு சில டைம்ல எல்லாருமே நாட்டு மாடு விரும்புனாங்க, கிர்ரு, சாய்வால், அதெல்லாம் நீங்க விரும்பல என்ன சார்?
ம் அதெல்லாம் நம்ம விரும்பல. சாய்காலில் கிருலாம் போட்டோம்னா அவங்களுக்கு அந்த சேனை பிடிச்சி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் மேலே கறக்க முடியாது, உடனே தட்டிடும், அதெல்லாமே பார்க்க முடியாது.
கறக்க முடியாது. அப்ப நம்ம லாபமே பார்க்க முடியாதுண்ணே. அது ரேட்டும் கொஞ்சம் அதிகம்.
ரேட்டு அதிகம். பேர் அந்த கிருக்கு அதுக்குன்னு ஒரு தனி விலை வச்சிருக்காங்க அதுக்கு.
ஓகே ஓகே,
அதெல்லாம் நம்ம போய் ஒரு சம்சாரிட்ட கிடை கிடைக்காது, ஒரு வியாபாரத்தை போய் தான் நிற்கணும் மறுபடியும்.
கிடைக்காது.
நீங்கள் சொன்ன முதல்ல ஆரம்பத்தில் ஏக்கு போன மாதிரி போயிடும் அது.
அது வந்து
அதெல்லாம் அது வேண்டாங்கிறக்கா அதெல்லாம் வைக்கல.
அதனால செட் ஆகாது. Okay okay sir, okay sir, okay sir. சரிங்க சார்.
ஆ சரி.
இப்போ வந்து மாடு புதுசா வாங்கி வளர்க்க போறவங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு தகவல் ஜம்முன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
ம் நல்ல மாடாக வாங்க சொல்லுங்க.
ம்
கூட கூட்டு போகிற தரவாளி நல்ல மனுஷனாக இருக்கணும்.
ஓகே.
ஒரு நல்ல நமக்கு தெரியும் நமக்கு இந்த மாடு வந்து, அதாவது ஒரு புதுசாக வாங்குறவனுக்கு தரவாளி தான் காப்பாற்றணும், தரவாளி தான் காப்பாற்றணும்.
தெரியாதுண்ணே, கடவுள் தான் பார்க்கணும்.
இல்லை இந்த மாதிரி நம்மள மாதிரி ஒரு பத்து பண்ணைகளை வந்து பார்த்துட்டு நம்மகிட்ட நிறைய ஆலோசனை கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு அப்புறம் வாங்க வாங்கினாங்கன்னா அவங்க நல்லா இருக்கும்.
ம் ஆலோசனைகள் ஆ நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்க.
ஒரு பத்து பண்ணை மா எடுத்த உடனே முதல்ல போட்டால் தொழு போடுவாங்க, செட்டு போடுவாங்க, இதை போடுவாங்க, வைக்கல அடைவாங்க, அதுதான் செய்வாங்க. ஒரு பத்து பண்ணையில போய் நம்ம போய் முதல்ல கலந்துரையாடி பேசிட்டு வரணும் அப்படிங்கிற நினப்பு யாருக்குமே இல்லை.
ம்
அதை செஞ்சாங்கன்னா தப்பிச்சுக்கிடுவாங்க.
தப்பிச்சுக்கிடுவாங்க. சரிங்க சார். நம்ம மாடுகளுக்கு பசுத்தீவனம் என்ன சார் குடிங்க? நான் கேட்க மறந்துட்டேன்.
புல் பக்கத்தில் நமக்கு ஒரு தோட்டம் லீஸுக்கு எடுத்து வச்சிருக்கோம்.
ஓகே.
இப்போ நாங்கள் போவோம் பக்கத்தில், அங்கே புல் போட்டிருக்கோம், ஒரு ஒன்றரை ஏக்கரில் போட்டிருக்கோம்.
ஆ ஓகே சார். ஓகே. ம் ஒரு ஒரு மாட்டுக்கு எத்தனை கிலோ கொடுக்குறீங்க சார்?
அதுல இருந்து கிலோ கணக்குன்னு கிடையாது, ஒரு நல்ல இவ்வளோ பெரிய கட்டு இருக்கும். கட்டுக்கு ஒரு அஞ்சு கட்டு ஆறு கட்டு கணக்கு பண்ணி போடுவோம். ஒரு கட்டுனா குறைஞ்சது ஒரு பத்து இருபது கிலோ இருக்கும் ஒரு கட்டுன்னு வைக்கலாம்.
ஒரு ஒரு மாட்டு ஒரு இருபது கிலோ ஆவரேஜா கொடுத்துட்டீங்க.
ஆவரேஜாக ஆறு கட்டு ஏழு கட்டு தான் போடுவோம் பத்து மாட்டுக்கும்.
யாரு? பத்து மாட்டுக்கும்.
ஆமாம்,
வேற வேற வைக்கோல் எவ்வளோ குடிக்கீங்க?
வைக்கல ஒரு காலையில் ஒரு மூணு கட்டு, சாயந்தரம் ஒரு ரெண்டு கட்டு.
ரெண்டு கட்டு குடிக்கீங்க. Okay okay sir, okay sir. சரிங்க சார். நீங்க கொடுத்த நேரம் கேட்க ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஆ சார்.